முன்னூறு ரூபா சட்டை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓப்பனிங்காக வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுல எத்தனை சட்டை இருக்குங்க?
சட்டை ஐயாயிரம் சட்டை இருக்குங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் ஏழு நாளைக்கு வரும். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கொடுக்கலாம். ஆஃபர் இருக்கு.
நான் ஒருத்தருக்கு எத்தனை சட்டை கொடுக்க போறீங்க?
ஒரு ஆளுக்கு ரெண்டு சட்டை தான் கொடுப்போம்.
ஓகே
வாங்க பார்க்கலாம், நிறைய டிசைன் இருக்கு.
ஓகே
பாரு, செக்குடு சட்டை வெறும் ஐம்பது ரூபா தான். முந்நூறு ரூபா பெருமானம் உள்ள சட்டை.
ஓகே.
பிளைன் சட்டையும் முந்நூறு ரூபா தான், ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் தரோம். ஒயிட் சட்டையும் பிளைன் சட்டை முந்நூறு ரூபா சட்டை ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் தரோம். டபுள் பாக்கெட்டு பாருங்க, இது முந்நூறு ரூபா ஆஃபர் உள்ளது. ஆஃபர் ஐம்பது ரூபாய்க்கு தரோம்.
ஆனா ஷர்ட்டே நீங்க ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்கன்னா அப்ப டி ஷர்ட்டும் நீங்க கொடுக்குறதா சொல்லுவீங்க.
ஆ ஆமா, டி ஷர்ட்டும் ஐம்பது ரூபா தான்.
அதெல்லாம் எவ்வளவு கொடுக்குறீங்க? ஓகே
ஒருத்து வந்து பாத்தீங்கன்னா வெளியில எழுநூறு எட்நூறு ரூபா பெருமானம் உள்ளது.
ஓகே ஓகே.
ஸ்டாண்டை பிடிச்சி நீங்க பாத்துக்கலாம். நல்ல டி ஷர்ட்டு ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
வெறும் ஐம்பது ரூபாயா?
வெறும் ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஓகே. இதுல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க?
இது நிறைய இருக்குங்க.
ஓகே. இதுவுமே ஐம்பதா?
ஐம்பது ரூபா.
ஓகே.
பேண்ட்டும் இருக்கு, இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஓ ஓகே. இருநூத்தி ஐம்பது ரூபாயா?
இருநூத்தி ஐம்பது ரூபா பேண்ட்
ஓ, இந்த மாதிரி ஜோக்கர் பேண்ட்ல வெளியே வாங்க என்ன ரேட் வருங்க?
வருங்க. ஐநூறு ரூபா, அறுநூறு ரூபா, எட்நூறு ரூபா பெருமானம் உள்ள பேண்ட் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே. இந்த ஜோக்கர் பேண்ட்லாம் நீங்க வெளியே எங்க விசாரிச்சாலும் ஏழுநூறு எட்நூறு ரூபா பக்கம் வரும். ஆனா இவங்க அந்த ஷாப் ஓப்பனிங்காக வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஓகே
கலெக்ஷன் பாத்தீங்கன்னா போலோ ஃபிட்டும் இருக்கு, இது இருநூத்தி ஐம்பது ரூபா தான்.
ஓகே ஓகே.
பாருங்க, பார்ட்டி வேர் பேண்ட் இருக்கு, இருநூத்தி ஐம்பது ரூபா தான். ஜாக்கர் பேண்ட் இருக்கு, இருநூத்தி ஐம்பது ரூபா தான்.
ஓ, இது எல்லாமே இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா, எல்லாமே இருநூத்தி ஐம்பது ரூபா. பாருங்க, ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா பெருமானம் உள்ளது.
ஓகே ஓகே.
வெறும் நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா. லைக்ரா ஃபுல் ஹேண்டு லைக்ரா இம்போர்ட்டடு, அருமையா இருக்கும்.
இதெல்லாமே இம்போர்ட்டா? ஓகே. நான் இவ்வளவு சூப்பரான ஒரு ஆஃபர் தரீங்க.
சொல்லுங்க.
இப்ப வெளியூர்ல இருந்து நிறைய பாப்பாங்க. இப்ப ஆன்லைன்ல எல்லாம் பண்றீங்களா?
ஆமா, இப்போ இல்லைங்க ஆன்லைனு. நேரா வந்தது ஆஃபரு. நபர் ஒன்றுக்கு ரெண்டு பீஸ் தான்.
ஓகே ஓகே.
ஆஃபர் இருக்க வரைக்கும் வந்துருங்க, வந்து எடுத்துட்டு போங்க. உங்க பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஆள் ஒன்றுக்கு ரெண்டு பீஸ்.
நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா டி ஷர்ட், ஷர்ட், பேண்ட் எல்லா ஆஃபர்ஸும் நம்ம பார்த்தோம்.
லைக்ரா கட்டிங் சொன்னேன். ஆ ஆமா, கேர்ள்ஸுக்கு இப்ப ஆஃபர் வந்துருக்கு.
ஆமா, எல்லாமே நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப கேர்ள்ஸ்க்குமே ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கா?
லேடிஸுக்கு டாப் பாத்தீங்கன்னா அது வந்து நானூறு ஐநூறு ரூபா பொறுமான உள்ள பொருள்.
ஓகே.
ஆஃபருக்கு நூத்தி இருபது ரூபா போட்டிருக்கோம்.
வெறும் நூத்தி இருபது ரூபாயா?
வெறும் நூத்தி இருபது ரூபா, நூத்தி இருபது ரூபா.
இங்க பாருங்க, இந்த ஒண்ணு மட்டும் இல்லைங்க, இங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு பாருங்க.
ஓகே.
வெறும் நூத்தி இருபது ரூபா.
இந்த மாதிரி ஆஃபர்ஸ் மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஷர்ட் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் பேண்ட் வந்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.